Hi friends, CSK வுக்கும் Royal Challengers Bangalore அணிக்கும் இடையே நடந்த முதல் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பேட் பிடிச்ச பெங்களூர் அணி பதினேழு புள்ளி ஒரு ஓவரில் வந்து எழுபது ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அந்த அணியில் வந்து பார்த்திவ் பட்டேலை தவிர மற்ற எந்த ஒரு வீரருமே சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. அடுத்து விளையாண்ட CSK அணியும் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கொஞ்சம் போராடி தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. பதினேழு புள்ளி நாலு ஓவரில் வந்து அந்த அணி எழுபத்தோரு ரன் அடிச்சு ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து CSK வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா CSK வந்து ஒரு சூப்பரான ரெண்டு சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. முதல் சாதனை வந்து சின்னத்தலை ரெய்னா பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் ரன்களை வந்து கடந்திருக்காரு. நூற்றி எழுபத்தி ஏழு போட்டிகளில் விளையாண்டு ஐயாயிரத்தி நான்கு ரன்கள் அடிச்சிருக்காரு. ஐயாயிரம் ரன்களை ஐபிஎல் போட்டியில் அடித்த முதல் வீரர் அப்படிங்கிற சாதனையை வந்து ரெய்னா வந்து பண்ணியிருக்காரு. சர்வதேச அளவில் வந்து ஃபுல் ஃபார்மில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு சவால் விடும் விதத்தில் ரெய்னாவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ஐபிஎல் போட்டியில் வந்து இருந்துட்டு இருக்கு. இன்னொரு சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்சிக்யூட்டிவாக ஒரு அணிக்கு எதிராக ஐபிஎல் போட்டியில் தொடர்ச்சியாக வெற்றி அப்படின்னு பார்க்கும்போது மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து கொல்கத்தாவுக்கு எதிராக வந்து தொடர்ச்சியாக எட்டு வெற்றி வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி RCB வந்து டெல்லிக்கு எதிராக தொடர்ச்சியாக எட்டு வெற்றி வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி கொல்கத்தா வந்து பஞ்சாபுக்கு எதிராக தொடர்ச்சியாக எட்டு வெற்றி வாங்கியிருக்காங்க. இது முதல் செட்டு. ரெண்டாவது அதுக்கு அடுத்த செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா CSK இதற்கு முன்பாக டெல்லிக்கு எதிராக வந்து தொடர்ச்சியாக ஏழு வெற்றி வாங்கியிருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து டெல்லிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏழு வெற்றி வாங்கியிருக்காங்க. இப்போ திரும்ப CSK வந்து RCB அணிக்கு எதிராக கண்டினியூஸாக ஏழு வெற்றி. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு வந்து CSK RCB கிட்ட வந்து தோக்கவே இல்லை. கண்டினியூஸாக ஏழு வெற்றி வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்து நடக்கக்கூடிய போட்டியிலையும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா எட்டு வெற்றியை பதிவு செஞ்சு முதல் இடத்துக்கு CSK வந்து போயிடுவாங்க. இந்த சூப்பரான ரெண்டு சாதனை வந்து CSK வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொரு புறம் போட்டி முடிஞ்ச பிறகு பேசும்போது விராட் கோலி ரொம்பவே வந்து உருக்கமாக வந்து பேசியிருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மோசமான தொடக்கத்தை எந்த ஒரு அணியும் எந்த ஒரு கேப்டனுமே வந்து விரும்ப மாட்டாங்க. சூழ்நிலை வந்து எங்களுக்கு சாதகமாக இல்லை. பிச்சும் பார்த்தீங்க அப்படின்னா ரன் அடிக்க ஏதுவாக இல்லை. நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் போராடி எடுக்கக்கூடிய ஒரு ஸ்கோரு. அதே சமயம் வந்து நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது அப்படிங்கிறதெல்லாம் அடிச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியை வந்து பதிவு செஞ்சிருப்போம். ஸோ சூழ்நிலை வந்து எங்களுக்கு சாதகமாக இல்லை. இருந்தாலும் இதிலே நாங்கள் வந்து சோர்ந்து போக மாட்டோம். கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டிகள் வந்து தவறுகளை திருத்திக்கிட்டு திரும்ப ஒரு கம்பேக் கொடுப்போம், வெற்றி வாங்குவோம் அப்படின்னு விராட் கோலி வந்து பேசியிருப்பார். ஸோ RCB யினுடைய இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து RCB யுடைய ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.